தவெக கட்சியில் இருக்க சகோதர சகோதரிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இளைஞர்கள் தான். இளைஞர்கள் அப்படிங்கிறப்ப வேகம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் அனுபவம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியது, இப்போ வந்து உங்களை வந்து எப்படி வேணாலும் ஈஸியாக தூண்டி விடலாம். உதாரணத்துக்கு வந்து எப்போ பார்த்தாலும் திமுக கட்சி தான் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வேற ஏதோ ஒரு கட்சி, வேற ஏதோ ஒரு தீய சக்தியோ யாரோ ஒருத்தவங்க சும்மா ஏதோ ஒரு நடிகர் பேரை சொல்லி ஒரு 15-20 பேர் தவெக இருக்கிற கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று சொல்லி ஒரு சின்ன பிரச்சனை உண்டு பண்ணால் கூட அது வந்து கட்சிக்கு தான் வந்து ஒரு களங்கத்தை உண்டு பண்ணும். ரெண்டாவது, நீங்கள் விரும்பக்கூடிய தலைவர் மேலே வந்து எதிர்பார்ப்பு வைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அதீத எதிர்பார்ப்பும் அதீத வெறியும் வரப்ப என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா ஏமாற்றங்கள் தான் வந்து மிஞ்சும். ஸோ எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு மீறி போகிறப்ப யாருனாலையுமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அது கடைசியில் பார்த்தீங்கன்னா யார் இவங்க நம்பி இருக்காங்களோ அவருக்கு அது பலன் இல்லாமலோ இல்லைன்னா வந்து அவருக்கு எதிராக போகக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். ஸோ நீங்கள் தயவுசெய்து வந்து கொஞ்சம் பொறுப்பெடுத்துக்கோங்க. உங்களோட ஏஜுக்கு நான் சொல்கிறது புரியாது. பட் நீங்கள் விரும்பக்கூடிய தலைவர் வந்து ஒரு நல்ல உச்சத்தை அடையணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் பக்குவமாக இருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களோட பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை விட என்னாச்சுங்கன்னா இப்போ உங்களோட தலைவர் வராரு அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஏதோ ஒருத்தன் வேற ஒரு கட்சியோ இல்லை வேற ஏதோ ஒரு தீய சக்தியோ உள்ள வந்து விஜய் வந்து ஏதோ ஒரு இடத்துல தாக்க முயற்சிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஒரு கூட்டத்தில் கண்டிப்பாக வந்து என்ன கேட்டிங்கன்னா அது திமுகவுக்கு தான் ஒரு களங்கமாக அமையும். திமுக தான் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம எது பண்ணாலும் கடைசி என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா அங்கே தான் போய் முடியும். அதனால என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா உங்களோட தலைவரோட பாதுகாப்பு உங்களோட பாதுகாப்பு அப்படின்னு இருக்கணும் அப்படின்னா அரசாங்கமும் சரியான ஒரு எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அதுக்கு உண்டான உரித்த பாதுகாப்பு கொடுக்கணும். அதே மாதிரி குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர்கள் நீங்கள் வந்து திரண்டு நிற்கிறப்ப அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப உணர்ச்சி வசப்படுறது, எதுக்கு எடுத்தாலும் வந்து உடனே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா ரியாக்ட் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்கள் தலைவர் வரணும், இப்போ விஜய் வந்து அவர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து பக்குவம் பண்ணணும். எப்போவுமே வந்து உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலே பயங்கரமாக அப்படியே இருந்தீங்கன்னா உங்கள் எதிர்பார்ப்பை யாருனாலையுமே பூர்த்தி பண்ண முடியாது. ஒருவேளை உங்களோட அந்த எழுச்சியோட வேகம் ரொம்ப அதிகமாக இருந்து அதனால வந்து கடைசியில் ஆக வேண்டிய காரியங்கள் போகாமல் ஆனது ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு, அதுக்கப்புறம் அழுது புரண்டு ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஸோ தயவு செய்து உங்களோட ஏஜுக்கு நீங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகமான மெச்சூரிட்டியை வந்து வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு தோழனா, ஒரு ஒரு அண்ணனா ஒரு அன்பான வேண்டுகோள். தயவு செய்து வந்து பொறுமையாக இருங்க, நல்லதே நடக்கும். கொஞ்சம் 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 நம்ம வந்து அமைதி காக்கணும், சரிங்களா? Thank you.